வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் முருகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற சில வந்து புத்தமுது வரவான 120 கவுண்ட்ல pure original battick bandhani malmal cotton latest மாடலா குளு குளு ஜில் ஜில் மல்மல் காட்டன் லேட்டஸ்ட் மாடலா ட்ரெண்டிங்கா யூனிக்கா புத்தமுது வரவா 100 சேலைங்க. ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு கலர், அஞ்சு அஞ்சு கலர் வந்திருக்கு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாடலும் புத்தம் புதுசா வழங்குவதே உங்கள் KLMN fashion and beauty. இன்னைக்குள்ள ட்ரெண்டிங்கான மாடல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அழகான அற்புதமான தேன் கலர்ல மீனாட்சி பச்சை பார்டர். குளு குளுங்க சேலை வந்து அப்படியே ஏசி மாதிரி குளு குளு குளுன்னு சாஃப்டா இருக்கும். 120 count pure battick bandhani malmal cotton. யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமிகு கலர்கள், ஒவ்வொரு ஷேடுமே அழகான ஃபேண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷனுங்க. சாரீஸ் அப்படி எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ். அருமையான 120 கவுண்ட் ஸ்பெஷல் குவாலிட்டி. 1 மீட்டர் வித் பிளவுஸு. இந்த இதுக்கு வந்து லைனிங்கே கொடுக்கக்கூடாது. அப்படி டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர் அனைவரும் கட்டக்கூடிய குளு குளு ஜில் ஜில் மல்மல் காட்டன் ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள். 1 மீட்டர் பிளவுஸு, அதுக்கு வந்து கை பார்டர் வந்துடும். கைக்கு இங்கே பாருங்க பார்டர் வந்துடும். அந்த டிசைன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும். யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டி குளு குளு மல்மல் காட்டன். கலர் ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகுன்னு பாருங்க. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். அழகான எல்லோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அரக்கி எல்லோல யூனிக்கான கலர் காம்பினேஷன். குளு குளு மல்மல் காட்டன் 120 கவுண்டில் special quality, latest high rich quality, normal home wash. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான ஷேடு. நான் சொன்ன மாதிரி தான் ப்ளவுஸ் பீஸு, ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். ஒவ்வொன்றும் முத்திரை பவுனான யூனிக்கான ஜில் ஜில் மல்மல் காட்டன் ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன். யூனிக்கான புத்தம்புது வரவான latest model, pure 120 count sarees. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. முத்திரை பவுனான சாரீஸ். அழகான மரகத பச்சை, மரகத மீனாட்சி பச்சை, ஆப்புல் கலர் பாருங்க. அப்படி கருத்தல் சிவத்தல் யார் வேணாலும் கட்டக்கூடிய pure original 120 count malmal cotton. AC மாதிரி இங்கே கிளாத்து. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டி. அப்படி ஜிலி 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 ஜிலுன்னு இருக்கும் சாரீஸ். எவ்வளவு அருமையான பத்திக் பாந்தினி. மீண்டும் குளு குளு மல்மல் 120 கவுண்ட். அப்படி டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர் அனைவரும் கட்டக்கூடிய அற்புதமான சேலை. அப்படியே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஏசி மாதிரி கிளாத்து, யூனிக்கான வண்ணமயமான கலர், ஒவ்வொரு ஷேடுமே அழகுங்க. முத்திரை பவுனான குவாலிட்டி, பியூர் 120 கவுண்ட் ஸ்பெஷலுங்க சாரீஸ். அப்படியே யூனிக்கான ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை ரிச் குவாலிட்டி.
கலர் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. Trending trending trending. அழகான எல்லோ கலர். எந்த சேலை எடுத்தாலும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அப்படியே 120 கவுண்டில் ஏசி மாதிரிங்க கிளாத்து. குளு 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 ஜில் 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 mal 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 cotton. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். புத்தம்புது வரவே உங்கள் KLMN fashion and beauty. Sarees ஒவ்வொன்றுமே ஃபண்டாஸ்டிக் கலர், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். யூனிக்கான பவுன், முத்திரை பவுன் குவாலிட்டி. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொன்றும் ட்ரெண்டிங்கான அருமையான அற்புதமான சாரீஸ். அழகான ரஸ் கலர், அற்புதமான நேவி ப்ளூல கிரீன். ஒவ்வொன்றும் எலிகண்டான டிசைன் சாரீஸ். அப்படியே யூனிக்கான பவுன் குவாலிட்டிங்க சாரீஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க. டிசைன் வந்து முற்றிலும் மாறுபட்ட டிஃப்ரெண்ட் டிசைனாக லேட்டஸ்ட் மாடலாக வந்திருக்கு. எல்லாமே 120 கவுண்ட் ஸ்பெஷலுங்க சாரீஸ். யூனிக்கான முத்திரை பவுன் கலர் சாய்ஸ். நான் உடச்சி காமிக்கிற கலர் மட்டும் இல்லை, எல்லா ஷேடுமே அருமையான அற்புதமான சாரீஸாக இருக்கும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். நம்பர் போட்டிருக்கேன் எல்லாத்துலேயுமே. ஸ்பெஷல் குவாலிட்டியாக நீங்கள் எந்த சேலை வேணாலும் நம்பர் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சேலையுமே வண்ணமயமான கலர்கள், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க. இந்த க்ரீனில் நேவி ப்ளூ, நான் காமிச்ச காப்பி ப்ரௌனு, ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன், குவாலிட்டி அப்படியே சாஃப்ட்னஸ். அழகான மீனா பிச்சி பச்சை, காப்பி ப்ரௌன் கலர். அப்படியே ஒவ்வொன்றுமே யூனிக்கான கலர் சாய்ஸ், ட்ரெண்டிங்கான எலிகண்டான சாரீஸ், வண்ணமயமான designs, high quality. Colour combination எப்படி இருக்கும் பாருங்க. க்ரீனில் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல். ஒவ்வொரு கலருமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் சாரீஸ். முத்திரை பவுனாக இருக்கும். அழகு கலர், அழகான மரகத கிரீன், யூனிக்கான கலருங்க. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொன்றும் different fantastic colour combination, high குவாலிட்டிங்க sarees. Different, முற்றிலும் மாறுபட்ட டிசைன்ஸ், ட்ரெண்டிங்கான எலிகண்டான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொன்றும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ஹை ரிச்சான சாரீஸ். இன்னும் ரெண்டு வாங்கிக்கலாம். அழகான காப்பி ப்ரௌன் கிரீன் பார்டர்ல அழகு கலருங்க, வண்ணமயமான டிசைன்ஸ். அப்படி டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர் அனைவரும் கட்டக்கூடிய அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு சேலையுமே அப்படியே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு இந்த ப்ளவுஸுக்கு லைனிங்கே கொடுக்கக்கூடாது. வண்ணமயமான கலர், ஒவ்வொரு கலருமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஹை குவாலிட்டிங்க சாரீஸ்.
இப்படியே 120 கவுண்டுனா சாஃப்ட்னஸ் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். யூனிக்கான ஸ்பெஷலு. சும்மா 60 80 400 ரூபா 300 ரூபா விற்பாங்க, அந்த குவாலிட்டி கிடையாது. இது பெஸ்ட்டாக இருக்கும் சேலை. ஒவ்வொரு கலரும் வண்ணமயமான கலராக ட்ரெண்டிங்கான காம்பினேஷனாக இருக்கும். யூனிக்கான ஃபேண்டா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வண்ணமயமான டிசைன்ஸ், ஒவ்வொரு ஷேடுமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். கலர் ஒவ்வொன்றுமே எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கு ஹோம் வாஷ். சாதாரணமாக வீட்டிலே வாஷ் பண்ணி அருமையாக கட்டக்கூடிய அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே மணிமுத்தாக இருக்கும். ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷனாக இருக்கும் சாரீஸ். அப்படியே எப்படி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிந்தாமணி ப்ளூ, அதில் ட்ரெண்டிங்கான எல்கண்டான காம்பினேஷன், அரக்கு கலர், சிந்தாமணி ப்ளூ எவ்வளோ அழகுன்னு பாருங்க. ஒவ்வொன்றுமே வண்ணமயமான கலருங்க. எந்த கலர் நான் எல்லா 100 சேலை காமிக்க போகிறேன், 100 சேலையும் உடைக்க முடியாது, மூணு மூணாக உடைக்கிறேன். டிசைன் பூரா எல்லாமே அருமையாக இருக்கும். குளு குளு பத்திக் பாந்தினி மல்மல், ட்ரெண்டிங்கான அழகான அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே யூனிக்கான கலர் சார்ட், வண்ணமிகு கலர்கள், எல்கண்டான டிசைன்ஸ், ஹை குவாலிட்டி, சாஃப்ட்னஸ். முதல்ல சேலை வந்து கட்டிட்டு போகிறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரெண்டிங்கான எல்கண்டான காம்பினேஷன், அழகான காப்பி ப்ரௌன், காப்பி ப்ரௌனில் சிந்தாமணி ப்ளூ பார்டர் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக உல்டாவாக வந்துடும். சேலை எல்லா சேலையுமே ஏசி மாதிரிங்க. வண்ணமயமான கலர், ட்ரெண்டிங்கான எல்கண்டான சாரீஸ், யூனிக்கான கலர் காம்பினேஷன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொன்றும் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும், ஹை குவாலிட்டியாக இருக்கும். காம்பினேஷன் முதல்ல அந்த கிரீன் வித் காம்பினேஷன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே காம்பினேஷன் ஸ்பெஷலுங்க சாரீஸ். ஒவ்வொன்றுமே அழகான அற்புதமான சாரீஸ். இவ்வளோ அழகுன்னு பாருங்க. கலர் அப்படியே மயில் கழுத்து பார்டரு, பிங்க் கலர். சேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கலரும் வண்ணமயமான கலருங்க. ஒவ்வொன்றும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கு ஹோம் வாஷ். நார்மலாகவே வீட்டில் வாஷ் பண்ணி அருமையாக கட்டக்கூடிய மிக மிக அற்புதமான சேலை. கலர் பாருங்க எவ்வளவு அழகு, யூனிக்கான கலர் காம்பினேஷன். எல்லாத்துலேயும் 1 மீட்டர் ப்ளவுஸ், அதுக்கு லைனிங்கே கொடுக்காம தைங்க, நல்லா இருக்கும். அருமையான வெந்தய கலர், அற்புதமான ஃபேண்டா கலர், அழகு அழகு கலர். ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. யூனிக்கான கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான டிசைன்ஸுங்க. இந்த வட்டம் வந்திருக்கிறது பூராமே அழகு கலர் டிசைன். ஒவ்வொன்றும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச்சான சாரீஸ். முத்திரை பொன் குளு குளு மல்மல் காட்டன், அப்படி ஏசி மாதிரி சாரீஸ். யூனிக்கான 120 கவுண்ட் ஸ்பெஷலுங்க சாரீஸ்.
வண்ணமயமான கலர்கள். எந்த சேலைனாலும் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கான sarees. Fantastic colour combination, high quality colour பாருங்க. ராமர் கிரீன், அதில் ரெண்டு வாங்கிக்கலாம். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். அழகான ஏலக்காய் கிரீன், ஏலக்காய் கிரீன்ல காப்பி ப்ரௌன். வண்ணமயமான கலருங்க. நல்ல ஸ்பெஷலாக எல்லாரும் கட்டக்கூடிய அருமையான சாரீஸு. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் கட்டலாம். டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. அப்படி கருத்தால் சிவத்தால் யார் வேணாலும் கட்டக்கூடிய அருமையான சாரீஸ். யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான எல்கண்டான சாரீஸ், வண்ணமயமான டிசைன்ஸ். ஒவ்வொரு ஷேடுமே முத்திரை பவுனாக இருக்கும் சாரீஸ். ஒவ்வொன்றும் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. சுப்பீரியர் குவாலிட்டி, அழகுங்க. சாரீஸ் பாருங்க, அப்படியே குவாலிட்டி அப்படியே பேசும். எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச்சான சாரீஸ், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸ், அருமையான நாவல் பழ கலர். இப்படி பட்ரோஸ்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. புத்தம்புது வடிவே உங்கள் KLMN fashion and beauty. ஒவ்வொரு கலருமே முத்திரை போன், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். இப்போ பூரா பிளைன் பார்த்தா அடுத்து மார்பிள் டிசைன் பார்க்க போறோம். அழகான சிந்தாமணி blue marble, coffee brown border, எலிகண்டான colour choice, வண்ணமயமான டிசைன்ஸ், குளு குளு ஜில் ஜில் மல்மல் காட்டன், யூனிக்கான கலர் காம்பினேஷன், ஸ்பெஷல் குவாலிட்டிங்க. இப்படி ஏசி மாதிரி இருக்கும் கலர். அப்படியே அருமையான அற்புதமான சாரீஸு, ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன், வண்ணமயமான கலர், ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் சாரீஸ். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ஃபண்டாஸ்டிக், அருமையான மிக மிக அற்புதமான சாரீஸ், ட்ரெண்டிங்கான எல்கண்டான காம்பினேஷன், முத்திரை பவுன் சாரீஸ், மிக அற்புதமான கிரீனு. ஒவ்வொரு சேலையுமே வண்ணமிகு கலர்கள். ஒவ்வொன்றும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கு ஹோம் வாஷ், சாதாரணமாகவே வாஷ் பண்ணி அருமையாக கட்டக்கூடிய மிக மிக அற்புதமான சேலை, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், 1 மீட்டர் ப்ளவுஸோட எவ்வளவு எலிகண்டான சாரீஸ்ன்னு பாருங்க. வண்ணமயமான கலர், ஹை ரிச்சுங்க. அப்படியே ராமர் green, Fanta colour, marble design இது. அருமையான கலர் சாய்ஸ், ஒவ்வொரு ஷேடுமே அழகான அற்புதமான கலர் சாய்ஸு. நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஆஃபர். கடைசி வரை வீடியோ பாருங்க. சேலை அப்படியே குளு குளுன்னு இருக்கும். ஜில் ஜில் மல்மல் காட்டன். கருத்தால் சிவத்தால் யார் வேணாலும் கட்டக்கூடிய அருமையான டிசைன்ஸுங்க. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான கலர். ஒவ்வொன்றும் ட்ரெண்டிங். ஒவ்வொரு டிசைனும் முத்திரை போகும். யூனிக்கான 1 மீட்டர் ப்ளவுஸோட எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சாரீஸ் ஏசி மாதிரி குளு குளுன்னு இருக்கும். பத்திக் பாந்தினி, குளு குளு மல்மல் காட்டன், ஜில் ஜில் மல்மல் காட்டன். அப்படியே 3 பீஸ் அவ்வளவு அருமையான சாரீஸ். அழகான ப்ளூ, ஏசி மாதிரி கிளாத்து. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான ஷேடு, மார்பிள் டிசைன்ஸ். நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ். ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள். ஒவ்வொரு ஷேடுமே அருமையான சாரீஸ், யூனிக்கான கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான அருமையான அற்புதமான சாரீஸ். முத்திரை பவுன் குவாலிட்டி. ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். ஒரு சாரியோட விலை வந்து மார்க்கெட்டில் 950 ரூபா விற்கிற சேலை 120 count combed cotton marble and batik bandhani குளு குளு ஜில் ஜில் மல்மல் காட்டன். ஒரு சாரியோட விலை வந்து இப்போ நம்ம வந்து வெறும் 750 தான், 750 ரூபா மட்டுமே. குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலை ஒவ்வொன்றும் முத்திரை பவுனான சாரீஸு. மெட்டீரியல் அப்படியே ஏசி மாதிரி இருக்கும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டி. ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமிகு கலர்கள். குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலை ஒவ்வொன்றுமே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். குயிக்காக ஆர்டர் பண்ணி குயிக்காக வாங்கிக்கோங்க. இந்த 100 சேலை பார்த்தோம். ஒவ்வொன்றையும் 4 4 கலர், 5 5 கலர் பார்த்தோம். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாடலும் தரமான 120 count special battick bandhani malmal cotton. ஒரு சாரியோட விலை வந்து மார்க்கெட்ல வந்து 950 ரூபா விற்கிறது. இது 120 கவுண்ட் ஸ்பெஷலுங்கிறனால நம்மகிட்ட 750 ரூபா ஆஃபர் பிரைஸ்ல குயிக்காக அந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுவாங்க.
மறந்துடாம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.